அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி முருகனுடைய இந்த நாமத்தை 6 முறை சொல்லி பாருங்க. உங்களுக்கு அதிசயம் செய்வார் முருகர். செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், எந்த மந்திரங்கள்லாம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும், மற்றும் உங்ககிட்ட 6 செவ்வரளி மலர்கள் இருந்தால் போதும், முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். மிகவும் எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், சொல்ல வேண்டிய நாமங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே முருகனுடைய வழிபாடு செய்யலாம். சொந்த வீடு வேணும்னு நினைப்பவர்கள் இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரையிலையும் வழிபாடு செய்யலாம். சொந்த வீடு வேண்டும் பூஜை செய்பவர்களாம் வெற்றிலை தீபம் அல்லது நீங்கள் தினைமாவு தீபம் ஏற்றி வைத்து மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றனால நமக்கு சொந்த வீடு சீக்கிரமாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, நார்மலாகவே நீங்கள் அகல் விளக்கு ஏற்றினால் கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த தீபம் நீங்கள் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 6 அகல் விளக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. சரவண பவ சட்கோண கோலம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் நீங்கள் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்துட்டு நீங்கள் வந்து ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிறத சொல்லி ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் ஒவ்வொரு செவ்வரளி பூக்களும் நீங்கள் வைக்கணும். வச்சிருங்க. 6 பூக்கள் வச்சிருங்க. ஒவ்வொரு விளக்குக்கிட்டையும் ஒவ்வொரு பூக்கள் வச்சிடணும். நீங்கள் அந்த மந்திரங்கள் சொல்லி சொல்லி அந்த தீப சுடர்கிட்ட பக்கத்தில் வைக்கணும். வைத்துட்டு மறுபடியும் 1 ரூபா நாணயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அல்லது 6 துவரம் பருப்பு கூட நீங்கள் எடுக்கலாம். ஒன்று 6 துவரம் பருப்பு எடுக்கலாம், இல்லை 1 ரூபா நாணயம் எடுக்கலாம். இந்த ரெண்டில் எது வேண்டும்னாலும் எடுக்கலாம். இப்போ துவரம் பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த துவரம் பருப்பு வந்து செவ்வாய் பகவானுக்குரிய தானியம். அதனால் நீங்கள் துவரம் பருப்பும் எடுக்கலாம். சொந்த வீடு வேண்டும் நினைச்சு வழிபாடு செய்வதாலும் துவரம் பருப்பும் எடுக்கலாம், இல்லை நாணயம் எடுக்கலாம். செவ்வரளி பூக்களுக்கு மேலே மறுபடியும் ஒவ்வொரு நாணயம் ஓம் சரவண பவாய நமக்கு சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாணயமும் நீங்கள் 6 நாணயத்தை வச்சுடுங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகா, எனக்கு சொந்த வீடு நீங்கள் தான் எனக்கு சீக்கிரமாக அமைச்சு கொடுக்குறதுக்கான யோகத்தை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் என்ன என்ன பிரார்த்தனை பண்ணணுமோ அத்தனை பிரார்த்தனையும் நீங்கள் பண்ணிக்கோங்க. எந்த எந்த வேண்டுதலுக்காக முருகனை வந்து வழிபாடு செய்கிறீங்களோ, விரதம் இருந்தும் வழிபாடு செய்யலாம், இல்லை நார்மலாக வழிபாடு செய்யலாம். நீங்கள் பூஜை செய்து முடித்த பிறகு அந்த செவ்வரளி பூக்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துக்கோங்க, அல்லது துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. தண்ணீர் பிடிச்சிட்டு அந்த பூக்களை வந்து அதில் போட்டுருங்க. போட்டு நீங்கள் பக்கத்தில் murukan பார்த்துக்கிட்டே நீங்கள் வச்சுருங்க. வைத்துட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கையெல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே வச்சுருங்க. மறுநாள் காலையில் வந்து அந்த தண்ணீரை எடுத்து, இப்போ நாணயம் போட்டிருக்கிறீங்கன்னா அந்த நாணயத்தை எடுத்துருங்க. இப்போ துவரம் பருப்பு தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா துவரம் பருப்பையும் அந்த செவ்வரளி பூக்களையும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து அப்படியே நடக்கும். நமக்கு என்ன நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கிறீங்களோ அடுத்த வார செவ்வாய்க்கிழமைக்குள்ளே உங்களுக்கு வந்து அதற்கான அதிசயம் உங்களுக்கு வந்து murukan செய்வார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய நாமங்கள் என்ன அப்படின்னா, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரணாகதியே நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரணாகதியே நமக. இந்த 2 வார்த்தை நீங்கள் சொன்னாலே போதும், murukan உங்களுக்கு அதிசயம் செய்வார். இது தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தூங்குங்க, போதும்.
நீங்கள் வந்து எப்போ வேண்டுமானாலும் இது சொல்லலாம். நீங்கள் பூஜை பண்ணும்போது சொல்லலாம். ஆனால் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லும்போது முருகர் வந்து கட்டாயமாக உங்கள் கனவுல வந்து காட்சி கொடுப்பார். ஏதாவது ரூபத்தில் காட்சி கொடுப்பார். மயில் ரூபத்தில் கொடுக்கலாம், அல்லது வேல் ரூபத்தில் கொடுக்கலாம், இல்லைன்னா குழந்தைங்கள் ரூபத்தில் கூட முருகர் நமக்கு வந்து கனவுல காட்சி கொடுப்பார். இல்லது முருகராகவே நம்ம படத்தில் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நமக்கு வந்து கனவுல வந்து காட்சி கொடுப்பார். இல்லைன்னா மலையில், குன்றம் மலையில் வந்து முருகர் இருப்பது போல் நமக்கு கனவுல காட்சி கொடுக்கலாம். இந்த 2 வார்த்தையும் நீங்கள் சொல்லிட்டு தூங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகர் வந்து உங்களுக்கு அதிசயம் செய்வார். நீங்கள் நம்பிக்கையுடன் இருங்க. அடுத்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா பாலும் தேன் கலந்து வைங்க. செவ்வாழை வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, செவ்வாழை வாழைப்பழத்தில் தேன் கலந்தும் நீங்கள் வைக்கலாம். ரொம்ப நல்லது. வெற்றிலை பாக்கும் முடிந்தால் நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்று பக்கத்தில் இருக்கிற murukan கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வருவது இன்னமும் சிறப்பான விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பக்கத்தில் வந்து murukan கோவில் உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னா செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் ஒரு 6 தீபமோ அல்லது 2 அகல் விளக்கோ நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துட்டு முருகனை வந்து கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த வேண்டுதலுக்காக போகிறீங்களோ அந்த வேண்டுதல் சீக்கிரமாக உங்களுக்கு நடக்கும். எல்லாமே நமக்கு murukan செய்து கொடுப்பார். முருகனுடைய அருள் இருக்கின்றது அப்படின்னா அனைத்துமே நமக்கு நினைச்சது நடக்க ஆரம்பிக்கும். அதுவே நமக்கு முருகனுடைய அதிசயம்தான். ஒவ்வொரு செயலும் முருகன்கிட்ட கேட்க கேட்க ஒன்று ஒன்றா நமக்கு நடந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா நமக்கு நடக்கும் அப்படிங்கிற பாசிட்டிவிட்டியோட இருங்க. கட்டாயமாக நமக்கு நடக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருப்பவர்கள், கடன் யார்கிட்டையாவது கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருப்பவர்களும், கடன் வந்து அதிகமாக சுமையுடன் இருப்பவர்களும், நகை அடமானத்தில் இருப்பவர்களும் கட்டாயமாக நீங்கள் முருகனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நகையும் சீக்கிரமாக உங்கள் கைக்கு வந்துடும், கடனும் தீர ஆரம்பிச்சிடும். ஏன்னா murukan வந்து இந்த வழிபாட்டிற்கு வந்து ரொம்ப சிறப்பு கொடுப்பாரு. நம்ம வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், முருகனுக்கு வந்து குழந்தை வழிபாடு மற்றும் சொந்த வீட்டுக்கானதான் அதிகமாக வழிபாடு செய்கிறாங்க, அதனால் அந்த வழிபாடு தான் முருகனுக்கு அதிகமாக செய்வாங்க போல் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கிடையாது. முருகனுடைய வழிபாடே அந்த கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்க்கக்கூடிய ஒரு வழிபாடு தான். நீங்கள் முருகனை வந்து கோவிலுக்கு போயிட்டு முருகனுக்கு தீபத்தை ஏற்றி வைத்து, murukan எனக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துடணும், என் நகை அடமானத்துலேருந்து மீட்டு என் கைக்கு வரணும் அப்படிங்கிறத நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்கள் கைக்கு வர ஆரம்பிச்சிடும். முருகர் வந்து ஏதாவது மிராக்கல் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பண அதிசயத்தை கொடுத்து உங்கள் கைக்கு வந்து நகையை சீக்கிரமாக திருப்பி தர வைப்பார். இது நிறைய பேருக்கு இந்த அதிசயங்கள் நடந்திருக்கு, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கட்டாயமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்யுங்க, தாராளமாக, தவறு கிடையாது. சொந்த வீடோ குழந்தை பாக்கியத்திற்கோ வழிபாடு செய்யும் போது சின்ன சின்ன பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முருகர் உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுப்பாரு. முருகர் வந்து வாரி கொடுக்குறதுல வள்ளல் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் நமக்கு பண பிரச்சனை இருந்தாலும் அவர் நமக்கு பணத்தை வந்து வாரி கொடுப்பாரு. ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு பணத்தை வந்து உயர வைத்து நமக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பாரு. கடன் பிரச்சனைக்காக எந்த தீபம் நீங்கள் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, நார்மலாக நம்ம எப்பயும் போல் அகல் தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அதே போல் நீங்கள் தீபம் ஏற்றினாலே போதும், கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். நீங்கள் எப்பயும் போல் செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கு வந்து தீபத்தை ஏற்றி வைத்து அவருக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி வழிபாடு செய்யுங்க. ஒரு கோரிக்கை ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க.
அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை நீங்கள் அந்த கோரிக்கையை மட்டும் முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நிச்சயமாக அது நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.